கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து ஆகிய வசனங்கள். கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள். அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய அதிசயங்களையெல்லாம் தியானித்து பேசுங்கள். அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. அன்பானவர்களே, இப்போ நம்ம எல்லாருமே இப்போ என்ன பண்ணுறோன்னா, நம்முடைய சுய தேவைகளைத்தான் நாம் ஆண்டவரோட சமூகத்தில் சொல்லி சொல்லி ஒவ்வொரு முறையும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆண்டவரிடத்தில் பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் அதை வெளியே சொல்கிறதில்லை. நம்ம கடுமையான வியாதியில் பாதிக்கப்பட்டிருப்போம். ஆண்டவரோட சமூகத்தில் அழுது அந்த வியாதியிலிருந்து சுகம் பெற்றிருப்போம். ஆனால் அதை வெளியே சொல்ல மாட்டோம். ஏன் நாம் இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கோம்? சுயநலவாதிகளாகவே வாழ்ந்துட்டுருக்குறோம். நாம் என்னைக்காவது சிந்தித்ததுண்டா? யோசித்து பார்த்துருக்கிறோமா? இப்படியே இருக்கிறோமே வாழ்க்கையில் அப்படின்னு. இதையெல்லாம் யார் நமக்கு செஞ்சா? எத்தனையோ விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் எண்ணி முடியாத அதிசயங்களெல்லாம் நமக்கு நடக்குது. அப்படி நடக்கிறப்ப இதையெல்லாம் யார் நமக்கு செஞ்சாங்க? யாருனால நமக்கு அது கிடைச்சிருக்குது? நம் மீது அப்படி அக்கறை கொண்டு நம்மை வழி நடத்துகிறது யாரு அப்படிங்கிறத ஏன் நாம் வெளியே சொல்லாமல் இருக்கிறோம்? சொன்னால் நம்ம வந்து வேறு விதமாக நம்மளை நினச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிறோம் இல்லையா? அப்படியெல்லாம் இருக்க வேண்டாம். ஏன்னா நமக்கு நன்மை செய்திருக்கிறவரை நம்ம வெளியே அடையாளம் காண்பித்து கொடுக்கறதுனால என்ன என்ன தவறு இருக்குது அதில்? ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக கர்த்தர் நமக்கு செய்திருக்கிற நன்மைகளை நாம் வெளியே சொல்லணும். அதைத்தான் இங்கே சொல்கிறார். அவரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்க. நீங்கள் ஆண்டவரை நாம் எங்கே போனாலும் அல்லேலூயா ஸ்தோத்திரம் அல்லேலூயா ஸ்தோத்திரம் எல்லாத்துக்கும் முன்னால் துதிக்கிறது கிடையாது, குதிக்கிறது கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. என்ன சொல்கிறீங்கன்னு கேட்பாங்க. ஆண்டவர் உங்களை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க, நீங்கள் கிறிஸ்டியனான்னு கேட்பாங்க. ஆமாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேற ஒன்றும் நம்ம அவங்கள சொல்ல போகிறதில்ல. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாங்கன்னு ஒரு சமாதானத்தையும் அவரிடத்தில் ஒரு ஆசீர்வாதத்தையும் சொல்லி பாருங்க. அப்போ அவங்க கேட்பாங்க, ஏன் அப்படி சொல்கிறீங்க? அப்போ ஆண்டவருடைய செய்கைகளை குறித்து அவங்ககிட்ட நம்ம சொல்ல முடியும். அவர் நமக்கு செய்திருக்கிற அதிசயங்களை குறித்து அவங்களால சொல்ல முடியும். அப்போ இதை நம்ம சொல்லலைன்னா நாம் எப்பேற்பட்ட பாவிகளாக இருப்போம் நினச்சி பாருங்கள். நன்றி மறந்தவங்களாக இருப்போம் இல்லையா? அப்போ நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்த்தர் நமக்கு செய்திருக்கிற அதிசயங்களையும் கர்த்தர் நமக்கு செய்திருக்கிற நன்மைகளையும் நாம் அவர்களுக்கு மற்றவர்களிடத்தில் சொல்லி நம்முடைய ஆண்டவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவது, பிரசித்தப்படுத்துவது தான் நாம் அவருக்கு செய்கிற கைமாறு. அது மட்டும் சொல்ல, அவருடைய பரிசுத்த நாமத்தை, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கிற அந்த பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்க. நான் தான், எங்கள் ஆண்டவர் தான் இந்த உலகத்தில் உயர்ந்தவர், எங்கள் ஆண்டவர் தான் இந்த உலகத்தில் பெரிய ஆள், நீங்கள்லாம் பிசாசு, நீங்கள்லாம் வந்து அப்படி இப்படின்னு எல்லாம் போய் தப்பான ஒரு சுவிசேஷத்தை சொல்லக்கூடாது. அவர் அப்படி சொல்ல சொல்லலை. மேன்மை பாராட்டுவது அப்படின்னாக்கா ஆணவ பேச்சு அல்ல, ஆணவமாக பேசுறது இல்லை. மேன்மை பாராட்டுவதுன்னா அவர் செய்திருக்கிற நன்மைகளை அவர்னால முடியும், அதை செய்கிறார். என் ஆண்டவர்னால இது முடியும், இந்த வியாதியை சுகப்படுத்த முடியும், என் ஆண்டவர்னால இப்படி ஒரு சமாதானத்தை எனக்கு கொடுக்க முடியும், என்னுடைய ஆண்டவர், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் விட்டு கொடுத்திருக்கிறார், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக உனக்காக எல்லாவற்றையும் செய்ய காத்திருக்கிறார் அப்படிங்கிற அவருடைய பெருந்தன்மை தான் இங்கே மேன்மைன்னு சொல்லப்படுது. நீயும் கெட்டு போயிடக்கூடாது, நானும் கெட்டு போயிடக்கூடாது, நீயும் அழிஞ்சு போயிடக்கூடாது, நானும் அழிஞ்சு போயிடக்கூடாது, நாம் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த உயர்ந்த எண்ணம் தான் மேன்மை. அந்த உயர்ந்த எண்ணத்தை என்ன பண்ணுங்க, பாராட்டுங்க, சொல்லுங்க, அவருடைய உயர்ந்த சிந்தனைகளை சொல்லுங்க. அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் இருதயம் மகிழ்ச்சியாக இருக்குங்கிற. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிற நன்மைகளையும், அவர் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிற அதிசயங்களையும், அவர் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிற அந்த உயர்ந்த பண்பையும் நம்ம மற்றவர்களிடத்தில் சொல்லுகிற போது நம்முடைய இருதயம் மகிழ்ச்சி அடையும். அப்போ நம்முடைய இருதயம் மகிழ்ச்சி அடைஞ்சாவே நமக்கு ஆரோக்கியம் வரும். நம்ம ஆரோக்கியமாக இருந்தாவே அதிக நாட்கள் நம்ம வாழ முடியும். அன்பானவர்களே, அப்போ இதுக்கெல்லாம் அவர் என்ன பண்ண சொல்கிறாருன்னா, நன்றி மறக்காமல் இருங்கிறார். நீங்கள் நன்றி மறந்துடாதீங்க. கர்த்தர் செய்திருக்கிற விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணுங்க, அவருடைய உயர்ந்த எண்ணத்தை, அவருடைய அவருடைய பெருந்தன்மையை மேன்மை என்கிற பேரில் போய் சொல்லுங்க அப்படிங்கிற. அன்பானவர்களே, நாம் அதை செய்யறோமா? யோசிச்சு பாருங்க. அப்படி இது வரைக்கும் நம்ம செய்யலைன்னா இனிமேல் நம்ம செய்வோம். அப்படி நம்ம செஞ்சால் நமக்குள்ளே இருக்கிற துக்கம், கஷ்டம், வேதனை எல்லாம் ஒளிஞ்சு போய் நம்முடைய இருதயம் மன மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
நம்முடைய இருதயம் சந்தோஷமாக இருந்தாவே நம்முடைய உடல் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அன்பானவர்களே, அதுக்கு வேற ஒன்றும் நம்ம பணம் செலவு பண்ணணும், நம்ம நேரத்தை கெடுத்துக்கிட்டெல்லாம் வந்து இருக்கணுங்கிறதல்ல. இந்த வேதத்தின் வார்த்தைகள் நம்முடைய இருதயத்தில் இருக்குது. நம்ம வாய்ப்பு கிடைக்கிறப்போ ஆண்டவருடைய மேன்மையை நாம் சொல்லணும், அவருடைய நாமத்தை மேன்மையை நம்ம சொல்லணும், அவர் நமக்கு செய்திருக்கிற நன்மைகளை நம்ம சொல்லணும். ஏன்னா அப்போ தான் நம்ம நன்றியுள்ளவர்களாக இருப்போம். அப்போ அந்த மேன்மையை பற்றி சொல்லுகிற போது நம்முடைய இருதயம் மகிழ்ச்சியாக இருக்கும். அன்பானவர்களே, துக்கத்தோடு இருக்கிறீர்களா? மனவேதனையோடு இருக்கிறீர்களா? கஷ்டத்தோடு இருக்கிறீர்களா? ஆண்டவருடைய மேன்மையை நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் இருதயம் மகிழ்ச்சி அடையும், உங்களோட உங்கள் உடல் ஆரோக்கியம் அடையும். நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு ஒரு புதிய ஒரு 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 புதிய தெம்பு நமக்குள்ளே வரும். கண்டிப்பாகவே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படி இன்றையிலிருந்து செய்ய போகிறார். நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆண்டவருடைய நாமத்தை, அவருடைய மேன்மையை பற்றி சொல்லுங்கள், அவர் நமக்கு செய்திருக்கிற நன்மைகளை சொல்லுங்கள், அவர் நமக்கு காட்டியிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்திருக்கிற அதிசயங்களை குறித்து பேசுங்க. நம்முடைய இருதயம் மகிழ்ச்சியாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறதற்காகவும் நன்றி. நீர் செய்த நன்மைகளையும் நீர் எங்கள் வாழ்க்கையில் செய்த அதிசயங்களையும் உம்முடைய மேன்மையை பாராட்டி நாங்கள் பேசுகிற போது எங்களுடைய இருதயம் மகிழ்ச்சி அடையும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாக நீர் எங்களுக்கு செய்திருக்கிற நன்மைகளை, நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே காண்பித்திருக்கிற அதிசயங்களை, நீர் எங்களோடு கூட இணைந்து பயணித்து கொண்டிருக்கிற அந்த பெருந்தன்மையான காரியங்களையும் நாங்கள் இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்ல நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. அதனால் எங்கள் இருதயம் மகிழ்ச்சி அடைந்து அதனால் நாங்கள் உடல் ஆரோக்கியம் பெற்று இந்த உலகத்தில் வாழ நீர் எங்களுக்கு தயவு பாராட்டு. உம்முடைய வசனங்கள் தொடர்ந்து எங்களை வழிநடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.